கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, இந்த தபசு கால நாட்களிலே ஆண்டவரோடு இணைந்திருப்பதற்காகவும் ஆண்டவருடைய பாடுகள் மரணங்களை பற்றி தியானிப்பதற்காகவும் இந்த நாட்களிலே ஒருத்தல் முயற்சிகளிலே நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த ஒருத்தல் முயற்சிகளின் மூலமாக நாங்கள் புனிதமான புனித வாழ்வை நோக்கி, ஒரு மாற்றமான வாழ்வை நோக்கி நாங்கள் எங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கின்ற அந்த வேளையிலே ஆண்டவர் தருகின்ற இறை வார்த்தைக்கு நாங்கள் செவி மடுப்போமாக. யோவான் நற்செய்தி அதிகாரம் ஐந்து வசனங்கள் ஒன்று தொடக்கம் மூன்று, ஐந்து தொடக்கம் பதினாறு முடிய. யூதர்களின் திருவிழா ஒன்று வந்தது. இயேசுவும் ஜெருசலேமுக்கு சென்றார். ஜெருசலேமில் ஆட்டு வாயிலுக்கு அருகில் ஐந்து மண்டபங்கள் கொண்ட குளம் ஒன்று உண்டு. எபிரேய மொழியில் பெத்சாயிதா என்பது அதன் பெயர். இம்மண்டபங்களில் நல உடல் நலமற்றோர், பார்வையற்றோர், கால் ஊனமுற்றோர், முடக்குவாதமுற்றோர் ஆகியோர் திரளாய் படுத்து கிடப்பார்கள். இவர்கள் ஏனெனில் ஆண்டவரின் தூதர் சில வேளைகளில் அக்குளத்தினுள் இறங்கி தண்ணீரை கலக்குவார். தண்ணீர் கலங்கிய பின் முதலில் இறங்குபவர் எவ்வித நோய் எவ்வித நோயிற்றி இருந்தாலும் நலமடைவார். முப்பத்தெட்டு ஆண்டுகளாய் உடல் நலமிற் உடல் நலமற்றிருந்த ஒருவரும் அங்கு இருந்தார். இயேசு அவரை கண்டு நெடுங்காலமாய் அவர் அந்நிலையில் இருந்துள்ளதை அறிந்து நலம நலம் பெற விரும்புகிறீரா என்று அவரிடம் கேட்டார். ஐயா, தண்ணீர் கலங்கும் போது என்னை குளத்தில் இறங்கி இறக்கிவிட ஆள் இல்லை. நான் போவதற்கு முன் வேறொருவர் இறங்கி விடுகிறார் என்று உடல் நலமற்றோர் அவரிடம் கூறினார். இயேசு அவரிடம், எழுந்து உம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்றார். உடனே அம்மனிதர் நலமடைந்து தம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்தார். அன்று ஓய்வு நாள். யூதர்கள் குணமடைந்தவரிடம், ஓய்வு நாளாகிய அன்று படுக்கையை எடுத்துச் செல்வது சட்டத்திற்கு எதிரான செயல் என்றார். அவர் மறுமொழியாக, என்னை நலமாக்கியவர் ஏ உம்மிடம் உம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்று என்னிடம் கூறினார் என்றார். படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்று உம்மிடம் கூறியவர் யார் என்று அவர்கள் கேட்டார்கள். ஆனால் நலமடைந்தவருக்கு அவர் யார் என தெரியவில்லை. ஏனெனில் அவ்விடத்தில் மக்கள் கூட்டமாய் இருந்ததாலும் இயேசு அங்கிருந்து நழுவி போய்விட்டார். பின்னர் இயேசு நலமடைந்தவரை கோவில் கண்டு, இதோ பாரும், நீர் நலமடைந்துள்ளீர், இதைவிட கேடானது எதுவும் உமக்கு நிகழ்ந்திருக்க இனி பாவம் செய்யாதீர் என்றார்.
பிரியமானவர்களே, இன்றைய இந்த இறைவார்த்தையினூடாக எங்களுக்கு தருகின்ற செய்தி ஒன்று, முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக அவர் தான் நலமடைய வேணும் என்று அந்த விசுவாசத்தோடு அந்த குளத்திலே முதல் இறங்க வேணும் என்று சொல்லி அந்த ஆவலோடு இருந்திருக்கிறார். அந்த வழியால இயேசு வந்தபோது அவர் கேட்கிறார், நான் முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக அந்த குளத்தினில் இறங்கி நலமடைய விரும்புகிறேன் என்று சொன்னார். அதற்கு முன்னர் நான் இறங்குவதற்கு முன்பதாக இன்னொருவர் இறங்கி விடுகிறார் என்று சொல்லி இயேசு சொன்னார், எழுந்து உம் படுக்கையை தூக்கி கொண்டு நடவும் என்றார். அவர் நலமடைந்து எழுந்து நடக்கத் தொடங்கினார். பிரியமானவர்களே, இதே வேளையிலே யூதர்கள் சட்டங்களை கடுமையாக பிடிப்பவர்கள். ஓய்வு நாளில் குணமாக்குவது என்பது யூதர்களுக்கு அது பொருந்தாத காரியமாகத்தான் இருக்கும். சட்டத்தின்படி ஓய்வு நாளில் குணமாக்க யாரும் முடியாது. ஓய்வு நாளில் ஓய்வு எடுக்க வேணும் என்பதுதான் யூதர்களுடைய சட்டம். இந்த ஓய்வு நாளில் ஒருவர் குணமடைந்து படுக்கையை எடுத்துக்கொண்டு நடக்கிறார் என்று சொல்லி சொன்னால் சட்டுக்கு சட்டத்துக்கு புறம்பான செயல். சோ அந்த வேளையிலே இயேசு இந்த ஓய்வு நாளில் நன்மையான நன்மையான காரியத்தை ஒருவரை குணமாக்கியிருக்கிறார், நன்மையான காரியத்தை செய்திருக்கின்றார். பிரியமானவர்களே, மனிதர்கள் சட்டத்துக்காக அல்ல, மனிதர்களுக்காகத்தான் சட்டம் இருக்கிறது. இன்று இலங்கையை எடுத்துக்கொண்டால் ஒவ்வொருத்தரும் சட்டங்களை கையில் எடுத்துக்கொண்டு தாங்கள் தான் குற்றவாளிகள் என்று இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களை தீர்ப்பிடுவதிலும் மற்றவர்களுடைய வாழ்க்கையை சீரழிப்பதிலும் இன்றைக்கு சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு இன்றைக்கு தாங்கள் தான் குற்றவாளிகள் என்ற அந்த மனநிலையோடு இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பிரியமானவர்களே, சட்டம் தன்னுடைய கடமையை செய்யும். நாங்கள் சட்டத்தை எடுத்து மற்றவர்களை அழிக்க முயலக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரும் ஏதோ விதத்தில் நாங்கள் பாவங்கள் செய்திருக்கிறோம், பாவத்திற்கு அடிமைப்பட்டிருக்கிறோம். யாரும் இங்கே குற்றவாளிகள் என்று சொல்ல முடியாது. யாரும் வந்து வானத்திலிருந்து விழுந்தவர்கள் என்று சொல்ல முடியாது. ஏதோ விதத்திலே கண்களாலேயோ நம்முடைய செயல்பாடுகளாலேயோ வார்த்தைகளாலேயோ நாங்கள் ஏதோ விதத்திலே பாவங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். யாரும் குற்றவாளிகள், யாரும் புனிதர்கள் என்று சொல்ல முடியாது. இந்த நாட்கள், இந்த தபசு கால நாட்களிலே ஆண்டவர் எங்களுக்கு தந்திருக்கின்றார். எங்களுடைய பாவ வழிகளை விட்டு ஆண்டவருடைய பாடுகள் மரணங்களை சிந்தித்து ஆண்டவருடைய உயிர்ப்பை நோக்கி புனித புதிய வாழ்வை நோக்கி நகருகின்ற இந்த பயணத்திலே இந்த தபசு கால நாட்களிலே நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு சோதனைகள், வேதனைகள், கண்ணீர்கள் வரும்போது ஆண்டவருடைய இறைவார்த்தை எங்களுக்கு பலமாக இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்த வேணும் என்று சொல்லியும் நாங்கள் விசேடமாக இன்றைய நாளிலே இந்த நாளிலே நாங்கள் அனைவரும் மன்றாடிக் கொள்வோமாக. ஆமென்.